அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ரெண்டு ஓனரு, டிஎன் இருபத்தஞ்சி நம்பரு, புது தொட்டி புது சைடாங்களோடு இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அடிபடாத வண்டி. டிஎன் இருபத்தஞ்சி திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரெண்டு ஓனர் வண்டி, எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்டு. பாருங்கள், புது தொட்டி புது சைடாங்களோடு இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இது வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் வேறு ஏதாவது தகவல் வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இது நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸ் எது இருந்தால் போதும், நம்ம எங்கே வேணாலும் லோன் பண்ணிக்கலாம். நன்றி.